ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவே என்னால் எடுக்க முடில. வீடியோ எடுத்து ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி ரொம்ப டயர்டு. நேற்று இன்றைக்கும் நேற்றெல்லாம் முடியவே இல்லை. இன்றைக்கி எந்திரிக்க கூட முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளை விட்ட பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்யணும் இல்லையா? பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். முகம் உடனே ஊறிடுச்சு. நேற்று கூட ஒருத்தவங்க கேட்டீங்க, உன் முகம் ரொம்ப குண்டாக தெரியுது அப்படின்ட்டு. என் கையவே பாருங்க, வெறும் 55 கிலோ இருந்தேன் ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி. இப்போது 66 கிலோ வந்துட்டேன். சாரி, 76 கிலோக்கு மேலே வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோக்கு மேலே கூடிட்டேன். 21, 22 கிலோ கூடிட்டேன். அதனாலேயே பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சியில் உடம்பு வெயிட்டு போடும்ல, அதனால் கொஞ்சம் 20 கிலோக்கு மேலே கூடவும் என் முகம் வந்து அப்படி வீக்கமாக தெரியுது. இதில் பிள்ளைகளையும் பார்க்கணும். பாருங்க, இங்கே ஒருத்தர் உட்காந்து விளாட்றாரு, ஒருத்தன் வெளியில் போய் விளாட்றான். எப்படியோ ஓடுது. கையில் வளையலெல்லாம் போட்டிருந்த வளையல் எல்லாமே கை வீக்கமாயிருச்சு. அதனால் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உட்காந்துருக்கான் பாருங்க, பாவம் பிராணி மாதிரி. இந்த இவங்க 2 பேரையும் சமாளித்து ஸ்கூல் வந்து திங்கக்கிழமை திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் வீடியோ போட முடியுமான்னு தெரியல. குழந்தை குழந்தை பிறந்துருச்சுன்னா என்ன செய்ய, வீடியோ போட முடியாது. அவங்கள எப்படி ஸ்கூலுக்கு நான் அனுப்ப போகிறேன்னு தெரியல. சாப்பாடு செஞ்சு எல்லாம் நினச்சா பயமாக இருக்குது. இது யோசிக்காமல் பிளான் பண்ணாமல் பண்ணியாச்சு. அந்த பயலுகளை பார்க்கணுமேன்ட்டு ஸ்கூல் திறந்துட்டா காலையில் வேன் ஏற்றி விடணும். நான் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி வேன் ஏற்றி விட போகிறேன்னு தெரியல. பார்ப்போம், ஒரு வாரத்துக்கு வேணால் எப்படி ரெஸ்ட்டு லீவு போடுற மாதிரி தான் இருக்கும் ஸ்கூலு. நான் லீவ்லேயே குழந்த பிறந்துருன்னு நினச்சேன். அது என்னவோ எனக்கு அவங்கள மாதிரியே இந்த பிள்ளையும் அந்த டேட்டெல்லாம் முடிஞ்சு தான் பிறக்கும் போல். பார்த்துக்குறோம், பரவாயில்ல. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபினான்சியலாக எனக்கு யூடியூப் வந்து ரொம்ப, யூடியூப்போட சேலரி ரொம்ப முக்கியம். எனக்கு இந்த மாதம் சம்பளம் வரல, வராது. அடுத்த மாதமும் வராது. ஏன்னா $100 வரல.
அடுத்த மாதம் ஜூனா, ஜூன்லேயும் வராது. ஜூலையில் வரமான்னு அது வர வைக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. எனக்கு வீடியோ மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து போடுறேன். கண்டென்ட் யோசிக்க முடியல. ஏன்னா அந்த நமக்கு டயர்டாகிடுது, உடம்பு டயர்டாயிருது, அந்த மைண்டு யோசிக்கிற மைண்டு இல்லை. மூஞ்செல்லாம் பாருங்கள் வீங்கி போச்சு. அதனால் பல டைம் தூக்கம் வருது, ஓயாமல் தூங்க முடியல, தூக்கம் வருது. இவங்கள வச்சுக்கிட்டு தூங்க முடியாது. டம்மு டும்முன்னு போடுவாங்க. அப்போ தான் கண்ணசருவேன், தண்ணி வேணும்பா ஒருத்தன் வந்து எழுப்பி காப்பி வேணும்பா, பசிக்குதும்பா, பாத்ரூம் போகணும்பாங்க. இவங்களை கூப்பிட்டு போகவே எனக்கு நேரம் சரியாக போயிடும். பாவம் இதெல்லாம் சின்ன பிள்ளை, இன்னும் அம்மா பிள்ளை அம்மா பிள்ளை தூக்குமா தூக்குமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன்லாம். இன்னும் தருணு கூட கொஞ்சம் வெளி வேலைக்கு போகிறான், கடைக்கு போடான்னா போயிட்டு வந்துடுறான். என்னடா கத்தக்கூடாது, கடைக்கு போடான்னா போயிட்டு வரான். அதனால் அவனை வச்சு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சமையல் பிரச்சனை தான் எனக்கு பெருசாக இருக்குது. ஏன்னா மாவு ஆட்ட முடியல. இப்போ நான் உட்கார்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் உட்காந்து மாவு ஆட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் உரலை தூக்கி கழுவி, சின்ன கிரைண்டர் தான் இருந்தாலும் அதை தூக்கி கழுவி ரொம்ப முடியலை என்னால். வாரத்தில் ஒரு நாள் மாவாட்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ அதுவுமே முடியலை. இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஆட்ட தான் செய்கிறேன். இன்றைக்கெல்லாம் மாவு இல்லை, சேமியா தான். காலையில் டிஃபனுக்கு சேமியா தான் கிண்டி கொடுத்தேன். பாவம் அவங்களுக்கு உடம்பு, அவங்க உடம்பையும் பார்க்கணும்ல. நம்மளை உடம்ப பார்த்தா அவங்க ஹெல்த் கெட்டு போயிருமேன்ட்டு அவங்களையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் வியாழக்கிழமை வந்து செக்கப்புக்கு போக போகிறேன். நாளை கழிச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா, புதன் வியாழக்கிழமை போகிறேன். வியாழக்கிழமை அவங்க என்ன சொல்கிறாங்களோ, இன்னும் ஒரு வாரம் இருக்குது பார்க்கலான்னு சொன்னாங்கன்னா பார்ப்போம். இல்லை அட்மிட் ஆகி தான் ஆகணும்னு சொன்னாங்கன்னா அட்மிட் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேயே ஒரு ஸ்கேன் பார்த்தேன். 7-8 ஸ்கேன் வந்து ப்ரைவேட்டில் எடுத்து 8000 ரூபா செலவு பண்ணி ரொம்ப தெரியலை, அந்த விவரம் தெரியாமல் போய் ப்ரைவேட்லேயே ஸ்கேன் பார்த்துட்டோம். இப்போ கவர்மெண்ட்டில் அந்த ஸ்கேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து குழந்த நல்லா தான் இருக்குது, தலையெல்லாம் திரும்பிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் வலி மட்டும் வராது எனக்கு எப்பயுமே. அவங்க 2 பேருக்குமே எனக்கு வலி வந்ததில்லை. இந்த பிள்ளைக்கு எனக்கு கொஞ்சம் சூட்டு வலி மாதிரியே இருக்குது. அதுக்கான அந்த கஷாயம்லாம் வச்சு குடித்தோடனே நின்று போயிடுது வலி, நல்ல வலி வர்றதில்ல. அதனால் நானும் சரி அந்த பெயின் வரவும் பார்ப்போம். பெயின் வரலைன்னா பரவாயில்ல, எப்பயும் போல் அட்மிட் பண்ணுவாங்க, ஊசி போடுவாங்க, வலி வரும், அப்புறம் அப்படியே பார்த்துக்குறோன்ட்டு விட்டுட்டேன். ஸ்கூல் திறக்கிறதுக்காக இவங்க பேக்கெல்லாம் அலசி போடணும். பேக்கெல்லாம் அலசி போட்டு யூனிஃபார்ம்லலாம் புது பேக்கு வேணுமா? புது பேக்குக்கு நான் எங்கே போகிறது? புது பேக்குக்கு எங்கடா போகிறது? போன வருஷம் வாங்கின பேக்கு இருக்கா இல்லையா?
அவன் அப்பா வாங்கி தருவான்.
அப்பா தருவார். அப்பாவுக்கு கொட்டியா கிடக்கு. இருக்கிற பேக்கை அலசி எடுத்துகிட்டு போங்கடாண்ணா. போன வருஷம் வாங்கின பேக்கு 2 பேருக்கு, அவனுக்கு இருக்குது, தருணுக்கு இருக்குது, சுந்தருக்கு பேக்கு இல்லை. அது பழைய பேக்கு, அந்த கைப்பிடி இதெல்லாம் பிஞ்சு போய் கிடக்கு. நல்லா சர்ப்பில் முக்கி துவைச்சி காய போட்டு தச்சுக்கிற வேண்டியதுதான். யூனிஃபார்மில் பட்டன் பூரா பிஞ்சு போய் கிடக்கு. பட்டன் வாங்கி ஊசி நூல் வச்சு தச்சு தரேன், போட்டுட்டு போய்கிட்டே இரு, சரியா? ஆமாம்,
சரி.
அவ்வளோதான். அப்புறம் நம்ம என்ன செய்யறது சொல்லுங்கள்? இரு பிரசவ செலவு இருக்குது. இவங்களுக்கு பேக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தா அடுத்து என் வீட்டுக்கார் வேற வாடகை வீட்டுக்கு போகணும் வாடகை வீட்டுக்கு போகணுன்னு சொன்னேன். யூடியூப்பில் சம்பளம் வரும் தருவேன்னு சொன்னியே, இப்போ எங்கே 3 மாதம் ஆச்சு சம்பளம் எங்கேன்னு கேட்குறாரு. நான் என்ன செய்ய, வீடியோ போட முடியல. பாவம் அவரும் ஒரு ஆளாக இருந்து என்ன செய்கிறது? நான் இன்னும் ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, மறந்துட்டேன், சொல்லுவோன்னு நினச்சேன். FB அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒரு பொண்ணு, அக்கா நீங்கள் ஒரு செயின் போட்டிருக்கீங்கல்ல தங்கமா, முத நாள் கேட்டாங்க. எத்தனை பவுனுன்னு கேட்டுச்சு. சில கேள்விகள் இது வந்து சமூக வலைதளம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
இந்த செயின் தான்
உன்னை கேட்டாங்களா?
எல்லாரும் தெரியும்.
அது ஒரு பவுனு, இது ஒரு பவுனு தான்ப்பா. இந்த செயின் மகளிர் குழுவில் லோன் வாங்கியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு பவுன் தான். என் நிச்சயதார்த்தத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் போட்டது. நிச்சயதார்த்தத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் போட்டது ஒரு பவுனு. மகளிர் குழுவில் கடன் வாங்கியிருக்கேன், லோன் வாங்கினேன். இப்போ ஒரு 26,000 ரூபா லோன் வாங்கி வட்டியோட 28,500 ரூபா கட்டி இந்த ஒரு செயினை திருப்பி வச்சுருக்கேன். குழந்த பிறக்கிற வரைக்கும் போட்டிருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா குழந்த பிறந்ததும் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு அடகு வைக்கணும் எப்படியும், அது வரைக்கும் போடுவோமேன்னு. இதை வந்து சில விஷயங்களை வந்து சமூக வலைதளத்தில் சொல்ல முடியாது, ஏன்னா பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அதனால தான் நான் சொல்லாமல் இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்காக உங்ககிட்ட நான் கழட்டி வச்சுட்டு காட்டாமல் இருக்கிறனால இருக்கலாம்.
எடுத்தியா?
இது வந்து ஒரு இன்னும் ஒரு மாதத்துக்கு இரவல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஆசைக்கு போட்டுக்கிறோம் அப்படின்ட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.